அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி பௌர்ணமி நிகழுதுங்க. ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு மகத்துவமும் தனி சிறப்பும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறதுக்கு கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாங்க. தற்போது இந்த பௌர்ணமி தினமானது பார்த்தோம் அப்படின்னா புதன்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் நாம் ஆன்மீக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா விரத வழிபாடுகளை மேற்கொள்றதுக்கும் இறை வழிபாடு, சந்திர பகவான் வழிபாடு, சத்யநாராயண பூஜை இந்த மாதிரியான வழிபாடுகளுக்கு உகந்த ஒரு திதி நாளாக பௌர்ணமி தினம் வந்து விளங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் வளமாக்கவும் செல்வ செழிப்போடு வாழவும் நாம் பல்வேறு பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் விரதங்களையும் பரிகாரங்களையும் மேற்கொள்ளக்கூடிய வகையில் அமையப்பெறக்கூடிய ஒரு திதி நாள் அப்படின்னா பௌர்ணமி திதி அப்படின்னு சொல்லலாம். இந்த பௌர்ணமி திதியில் லக்ஷ்மி நாராயண பூஜை செய்து பலம் பெறுவது அப்படிங்கிறதும் வந்து கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த பௌர்ணமி திதி அன்று நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் வந்து பன்னிரெண்டு ராசிகளில் ஒன்றான கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சுபமாக இருக்குமா அல்லது அசுபமான பலன்களை கொடுக்க போகிறதா, என்னென்ன மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றின பல தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் அதாவது பௌர்ணமி திதி அன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். கிரகங்களினுடைய அமைப்பு இந்த காலத்தில் வந்து சனி பகவானினுடைய அமைப்பு நிலை அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தினாலும் பொருளாதார வளமை சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் இருக்கு. மற்ற கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு பல வகைகளில் நன்மையை உண்டு பண்ணக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால இந்த காலம் உங்களுக்கு சுபிக்ஷத்திற்கும் உற்சாகத்திற்கும் குறைவில்லாமல் இருக்கும். குடும்பத்தில் பலவிதமான நன்மைகள் ஏற்படலாம். அடுக்கடுக்கான சுபகாரியங்கள், சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிக்குமே உங்களுக்கு தனிப்பட்ட நன்மைகள் அனுகூலங்கள் உருவாகும். உங் நீங்கள் வந்து வெளியூர் போகிறீங்க, இல்லை வெளி மாநிலங்களுக்கு போகிறீங்க, அது வேலை ரீதியாகவோ இல்லை குடும்பம் சார்ந்தோ இருக்கிறது அப்படின்னா அதில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கவும் வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாக இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த கிரக நிலை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பல வகைகளில் நன்மையை உண்டு பண்ணக்கூடிய வகையில் அமையப்படுகிறதுங்க. இருந்தாலும் சில விஷயங்களில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். அதாவது உங்களுடைய பொருளாதார வளமை எந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கிறதோ அதற்கு நிகரான செலவினங்களும் மற்றொரு புறம் வந்து நிற்கும். அதனால் கொஞ்சம் வந்து நீங்கள் பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு உங்களுடைய செலவினங்களை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். அதே மாதிரி மற்றொரு புறம் ஆரோக்கியம். ஆரோக்கியம் அப்படின்னு வரும்பொழுது கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறதுங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும்
வாழ்க்கை துணையை கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லதுங்க. எதிர்பாலினத்தாரினுடைய விவகாரத்தில் முடிஞ்ச வரைக்கும் எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க. புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போது அதனுடைய விளைவுகள் பற்றி யோசித்து சாத்தியப்பட்டதை மட்டும் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளிநாட்டு முயற்சிகள் இக்காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டத்தில் படிப்பின் மீது அக்கறை அதிகரித்து காணப்படுவாங்க. விவசாயிகள் சிரமம் பாராம செயல்பட வேண்டிய காலகட்டமாக இந்த காலம் இருக்கப்பெறும். அதே சமயம் தெளிவான சிந்தனையுடனும் வாழ்வின் நிலையினை உணர்ந்து வர வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய காலம் அப்படின்னு தான் சொல்லணும். எதுலேயுமே நிதானம் காக்கிறது, பின்விளைவுகள் பற்றி யோசித்து செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செயல்களுக்கும் சரிங்க, முயற்சிகளுக்கும் சரிங்க, அதற்கு ஏற்ப மட்டும்தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அரசு பணிகளில் இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் நேர்மையாக செயல்பட பாருங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மெமோ, இடமாற்றம் போன்றவற்றை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதனால கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் நேர்மையாக செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் எதிர்பார்த்த வரவு உங்களுடைய தொழிலையோ அல்லது வியாபாரத்திலையோ கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி தொழில் முன்னேற்றம் அடையும், வெளிநாட்டு தொடர்பு வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு லாபத்தையும் ஏற்படுத்தலாம். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்குங்க. கடந்த காலத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகளும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். அரசு வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் முடிவுக்கு வருங்க. வழக்கு விவகாரங்கள் இழுபறியாகத்தான் இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க.
அதே மாதிரி வந்து எதிர்பார்த்த வேலைகள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சில விஷயங்களை திட்டமிட்டிருப்பீங்க. இல்லை இந்த காலத்தில் இந்த மாதிரியான விஷயங்களை நாம் முடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரியான பல எதிர்பார்ப்புகள் திட்டமிடலோடு இருக்க இருந்த வேலைகள் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு சாத்தியமாக முடியவும் வாய்ப்புகள் இருக்குது.
அதே சமயம் அலட்சியமான மனநிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும். எந்த வேலையை எடுத்தாலும் பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு தட்டி கழித்து விட்டு செல்வீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு பாரமாக வந்து நிற்குங்க. நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் வீணடிக்க வேண்டாங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல வகைகளில் சிக்கல்களை நீங்கள் சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது எதிரிகளினுடைய தொல்லை வந்து சற்று அதிகரித்து காணப்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி நிதி நிலைமை அப்படின்னு வரும் பொழுது கொஞ்சம் மோசமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால விஷயம் அதாவது நிதி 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 ரீதியாக பணம் தொடர்பான விஷயங்களில் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்த பாருங்க. நன்றாக பசித்த பின்பு அளவோடு சாப்பிட்டா போதும். அதே மாதிரி எளிதில் ஜீரணமாகக்கூடிய பொருட்களை மட்டும் சாப்பிடுங்க. உங்களால் முடிஞ்சா இயலாதவர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு, முதியவர்களுக்கு இரண்டு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க. இந்த காலகட்டத்தில் நிச்சயம் வந்து நல்லது நடக்க அதிக அளவில் வந்து வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பிரச்சனையாக இருந்தாலும் அதில் இருந்து மீண்டு வருவதற்கு கொஞ்சம் கூட வந்து நீங்கள் சிரமப்பட மாட்டீங்க. உங்களிடம் வந்து அந்த சோர்வு வந்து இருக்காது. அப்படின்னாலும் கூட நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை அமையப்பெறலாம். பிரச்சனையை கடந்து சென்று கொண்டே இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருப்பீங்க. இருந்தாலும் கவலை கொள்ள வேண்டாங்க. கடவுள் உங்களுக்கு துணையாகவே இருப்பார். வேலையிலையுமே ப்ரெஷர் கொஞ்சம் இருக்கத்தாங்க செய்யும். வியாபாரத்திலையும் பார்த்தோன்னா டென்ஷன் இருக்கத்தான் செய்யும். வீட்லையும் சின்ன சின்ன தொல்லைகள் வரதான் செய்யும். ஆனாலும் அதையெல்லாம் கடந்து போகக்கூடிய சக்தி உங்களிடம் இருக்கிறது. சவாலான இந்த காலகட்டத்தை எதிர்கொள்ள நீங்க தயாராகக்கூடிய ஒரு காலமா நேரமா இருக்க பெறப்போகிறது. அதனால கொஞ்சம் நீங்க கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. அதனால தேவையில்லாம பயப்பட வேண்டாம். எப்படி இருந்தாலும் பிரச்சனைகளை நீங்க எதிர்கொண்டு எளிமையாக எதிர்கொண்டு வெற்றியை உங்கள் பக்கம் சாதகமாக்கி கொள்வீங்க. இருப்பினும் நீங்க கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையாகவே இருக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனம் முக்கியமான ஒன்று. அதே மாதிரி வெளியூர்களுக்கு செல்லும்போது கவனமாக இருக்க பாருங்க. உங்களுடைய உடைமைகளை ஜாக்கிரதையாக வைத்து கொள்ளுங்க. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை செலுத்துவீங்க. கொஞ்சம் அலைச்சல் இந்த காலகட்டத்தில் இருக்கத்தான் செய்யும். சுப செலவுகளும் மற்றொரு புறம் ஏற்படத்தான் செய்யும். அதே மாதிரி உடல் உபாதைகளின் காரணமாக மருத்துவ செலவும் சிலருக்கு ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்திலையுமே கவனமாக இருக்க பாருங்க. வேலையில சின்ன சின்ன விஷயங்களை கூட கவனத்துல எடுத்துக்கொண்டு செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அதே போல உங்களுடைய மேல் அதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகும். வியாபாரத்துல நீங்க முதலீடு பண்றீங்க, இல்ல வியாபாரத்தை விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறீங்க, இல்ல புதிய யுத்திகளை பயன்படுத்தணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த விஷயங்களை செய்வதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யுங்க. செய்யும் பொழுது கவனமாக இருந்து கொள்ளுங்க. மற்றபடி வருமானம் அப்படிங்கிறது வந்து எப்போதும் போல தாங்க இருக்கும். செலவுக்கு ஏற்ப கையில வந்து ஓரளவுக்கு பணம் தங்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திறமைகள் வந்து வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் வந்து தடைபட்டு வந்த சுபகாரியங்கள் ஒவ்வொன்றாக நடக்கவும் தொடங்கும். எல்லா வேலையுமே நீங்க இழுத்து போட்டு செய்ய வேண்டிய சூழ்நிலையாக இருக்கப்பெறும்.